ඒම් හිස්බුල්ලා ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි හතරක කාලයක් ඔබතුමාට.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். கௌரவ தவிசாளர் அவர்களே, கல்வி சம்பந்தமாக நாங்கள் இன்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த கல்வி சீர்திருத்தம் திரு செய்யப்பட வேண்டும் என்று பல ஆண்டுகளாக பேசப்பட்ட விஷயம். கிட்டத்தட்ட ஆறு ஏழு ஆண்டுகள் கல்வியாளர்கள், நிபுணர்கள், கல்விமான்கள், கடந்த அரசாங்கங்களுடைய கல்வி அமைச்சர்கள் எடுத்துக்கொண்ட தொடர்ச்சியான முயற்சி இன்று எங்களுடைய கௌரவ பிரதம அமைச்சர், கௌரவ கல்வி அமைச்சர் கௌரவ ஹரிணி அமரசிங்க அவர்கள் இந்த கல்வி திருத்தத்தை முன்வைத்திருக்கிறார்கள். நாங்கள் அவரை பாராட்டுகின்றோம். உண்மையிலேயே சில சந்தர்ப்பங்களில் அல்லது சில தரப்புகளால் இது தொடர்பாக விமர்சனங்கள் செய்யப்பட்ட போதிலும் அவற்றையெல்லாம் தாண்டி இந்த திருத்தம் கொண்டு வரப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த கல்வி திட்டத்திலே மாற்றத்தை கொண்ட கல்வி திட்டத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாக வேண்டும். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு முப்பத்தைந்து ஆண்டுகளை தாண்டிய ஒரு கல்வி திட்டம் உலகம் முழுவதும் பல்கலைக்கழக கல்வியிலும் பாடசாலை கல்வியிலும் பல திருத்தங்களை கொண்டு வந்து பல நாடுகள் முன்வந்த போதிலும் நமது நாடு நீண்ட நாட்களாக அதே பழைய கல்வி திட்டத்தில் இருந்திருக்கிறோம். ஆகவே உண்மையிலேயே நாங்கள் கல்வி அமைச்சரை பாராட்டுகின்றோம். அவர் தைரியமாக இந்த தீர்மானத்தை எடுத்து மிக குறுகிய காலத்திற்குள்ளேயே எதிர்வருகின்ற இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரியிலே இருந்து இந்த திட்டத்தை அமல்படுத்துவதற்கு எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகளை நாங்கள் பாராட்டுகின்றோம். எல்லோரும் எல்லா விதமான வேறுபாடுகளை மறந்து இது நமது, ஏனென்றால் இந்த உண்மையிலேயே ஆரம்ப கல்வி, இரண்டாந்தர கல்வி என்கின்ற திட்டத்திலே பல ஐந்து ஃபைவ் பில்லர்ஸ் என்கின்ற அடிப்படையிலே புதிய திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சரியான முறையிலே அது கொண்டு வரப்பட வேண்டும். அதற்கான ஒத்துழைப்புகள் எல்லோரும் வழங்கப்பட வேண்டும். அதற்கான வசதிகளை இந்த அரசாங்கம் பாடசாலைகளிலே கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டிலே இருக்கின்ற மொத்த பாடசாலைகளில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு more than fifty percent of the schools are under two hundred students. அப்போ அந்த அந்த டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அந்த ஸ்கூலில் இருக்கின்ற போது இது கல்வியிலே பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே கௌரவ அமைச்சர், பிரதம அமைச்சர் அவர்களே, நீங்களும் ஒரு மிகச்சிறந்த ஒரு கல்விமான், படித்த ஒரு ஒருவர். ஆகவே உங்களிடத்திலே இந்த பொறுப்பை கொண்டு இந்த பாடசாலைகளிலும் இருக்கின்ற அதிபர் பிரச்சனை இருக்கிறது. நிறைய பிரின்சிபல் ஷோர்டேஜஸ் நிறைய கிழக்கு மாகாணத்திலே இருக்கிறது.
තව විනාඩියක කාලයක් ගරු මන්ත්‍රීතුමා.
நிறைய பாடசாலைகளிலே அதிபர்கள் இல்லாதால் பாடசாலைகளுடைய ஸ்டாண்டர்ட் கல்வித்தரம் மிக மிக வெகுவாக குறைந்திருக்கிறது.
ஒரு ஏனென்றால் அதிபர்களுக்கு ஆசிரியர்களுக்கு அதிகமான சம்பளம் வழங்கப்படுகிறது அதிபர்களை விடவும். அதிபர்கள் அதிகமான வேலை செய்ய வேண்டியிருக்கிறது குறைந்த சம்பளத்திலே. உண்மையிலே நாங்கள் அஹ், பாராட்டுகின்றோம். இப்பொழுது அதிபர்களுக்கு ஒரு புதிய பேமெண்ட்ஸ் கொடுப்பனவு, அஹ், நீங்கள் இந்த ட்ராவலிங் அலவன்ஸ், ஃபியூவல் அலவன்ஸ் என்ற ஒரு புதிய கொடுப்பனவை இந்த அரசாங்கம் அஹ், ஜனாதிபதி அவர்கள் அஹ், பட்ஜெட்டில் அறிமுகப்படுத்தி கொடுக்க இருப்பதை நாங்கள் சந்தோஷமடைகின்றோம். உண்மையிலே நல்ல ஒரு ஒரு வேலை திட்டம். ஆகவே இந்த இதனால் அதிபர்கள் பாடசாலைகளுக்கு போ அதிபர் பதவிகளை பெற்றுக்கொண்டாலும் அல்லது எஸ்எல்இஎஸ் கிரேட்ல இருக்கிறவர்கள் கூட நேஷனல் ஸ்கூலுக்கு போய் தங்களுடைய பதவிகளை பர்- ஆகவே கௌரவ அம பிரதம அமைச்சர் அவர்களே, நீங்கள் இது நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அ, ப- அதிபர்களை உரியவர்களை பாடசாலைகளுடைய வேக்கன்சிக்கு நீங்கள் நல்ல குவாலிட்டி பிரின்சிபல்ஸை ஸ்கூல்களுக்கு போட முடியுமாக இருந்தால் இந்த இந்த மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கின்ற அந்த டூ ஹண்ட்ரட் ஸ்கூலோட கிரேடை நாங்கள் தரம் உயர்த்த முடியும்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමනි.
அது ஒன் மினிட் சார். அதே போன்று குறிப்பாக யூனிவர்சிட்டி எப்படி நீங்கள் பாடசாலைகளினுடைய கல்வித்தரத்தை, சிலபஸை, சிஸ்டத்தை அது போன்று கல் யூனிவர்சிட்டி நீங்கள் சிலபஸை சிஸ்டத்தை மாற்ற வேண்டும். ஏனென்றால் யூனிவர்சிட்டி இருக்கிற syllabus honourable Prime Minister already up outdated. இதெல்லாம் இந்த இந்த சிலபஸ் சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இந்த புதிய நவீன உலகத்துக்கு ஏற்றதாக மாற்ற வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய பிள்ளைகள் இன்று ஐடி டிகிரியை ஒரு யூனிவர்சிட்டி ஐடி டிகிரியை முடித்தாலும் கூட அந்த ஐடி டிகிரி கிட்டத்தட்ட I T syllabus more than fifty more than ten years outdated syllabus Prime Minister. அந்த ஐடி டெய்லி ஒவ்வொரு நாளும் எவ்ரி மினிட் ஐடி சேஞ்ச் பண்ணி கொண்டே போகிறது. ஆனால் அந்த எங்களுடைய சிலபஸ்களிலே எந்த மாற்றங்களும் செய்யப்படவில்லை.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ஆகவே கௌரவ பிரதமர் அவர்களே, எப்படி நீங்கள் இந்த தீர்மானத்தை எடுத்தீர்களோ பாடசாலைகளிலே ஆரம்ப கல்வி, இரண்டாந்தர மூன்றாந்தர கல்வியிலே ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்து ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் எடுத்தீர்களோ அதே போன்று யூனிவர்சிட்டியிலும் யூனிவர்சிட்டி சிலபஸ், யூனிவர்சிட்டி சிஸ்டம், அந்த சிலபஸ், அந்த அந்த எஜுகேஷன் சிஸ்டம், அங்கே மெத்தட் ஆஃப் டீச்சிங் எல்லாம் அந்த சிஸ்டத்தில் நீங்கள் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டு உங்களை வாழ்த்தி விட நன்றி.
ස්තුතියි ඔබතුමන්ට.